Audio Jungle. Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. وقال رسول الله صلى الله عليه وسلم اجتنبوا السبع الموبقات. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளால் இன்றைய தினம் எட்டாவது ஜுசுவினுடைய முதல் கால் பகுதியிலிருந்து ஒன்பதாவது ஜுசுவினுடைய முக்கால் பகுதி வரையிலும் ஓதப்பட்டது. இந்த வசனங்களிலே அல்லாஹ் நமக்கு குறிப்பிடக்கூடிய முக்கிய மிக முக்கியமான வசனங்களில் ஒன்று, அல்லாஹ் சில விஷயங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மக்களுக்கு நீங்கள் அழைத்து அவர்களிடத்தில் இதை ஓதி காட்டுங்கள் என்பதை தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அதிலே அல்லாஹ் சொல்கிற போது, குல் தஆலவ் அத்லு மா ஹர்ரம அலைக்கும் ரப்புக்கும் அலைக்கும் அல்லா துஷ்ரிகு பிஹி ஷைஆ. உங்கள் மீது உங்களுடைய இறைவன் சில விஷயங்களை ஹராமாக ஆக்கி இருக்கிறான். சில விஷயங்களை அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக ஆக்கி இருக்கிறான். அதை நான் உங்களிடத்திலே ஓதி காட்டப் போகிறேன், மக்களே என்னிடத்தில் வாருங்கள் அப்படின்னு அழைச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயங்களை சொல்றாங்க. அதன் முதல் விஷயம் என்னன்னா, அல்லாஹ் துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றை கொண்டும் இணை வைக்காதீங்க. இணை வைப்பதை பொறுத்தவரையில் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வேற எந்த பாவமாக இருந்தாலும் நான் மன்னித்து விடுவேன் இணை வைப்பதை தவிர. இன்ன ஷிர்க லதுல்முன் அஸீம், நிச்சயமாக இணை வைப்பது இருக்கிறதே மிக பிரம்மாண்டமான ஒரு குற்றம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி இணை வைக்கிறது அப்படின்னா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு சமமாக ஒரு இறைவனை நாம் கற்பனை செய்து வணங்கினால்தான் இணை வைப்பது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். மார்க்கத்தில் இணை வைப்பதை பற்றி சொல்கிற போது ரெண்டு விதமான இணை வைப்பதற்கு இருக்கிறது. ஒன்று ஷிர்குல் அக்பர்னு சொல்லுவாங்க, பெரிய இணை வைத்தல், அதுதான் அல்லாஹ்வுக்கு நிகராக ஒருவனை நாம் வணங்குவது. இரண்டாவது இருக்குது, அதற்கு ஷிர்குல் அஸ்கர்னு சொல்லுவாங்க, சின்ன ஷிர்க். அதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் உங்கள் மீது பயப்படுவதெல்லாம் சிறிய ஷிர்கை தான் பயப்படுகிறேன் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, நாயகமே சின்ன ஷிர்க்குனா என்ன? அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவருக்காக வேண்டி செய்யப்படுகிற ஒரு அமல், அதாவது ரியா, முகஸ்துதியை நான் பயப்படுகிறேன். நீங்க ஒரு அமலை செய்யறீங்கன்னா அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யணும், அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுக்காக வேண்டி ஒரு அமலை நீங்கள் செய்தால் அதுதான் ஷிர்குல் அஸ்கர் என்கிற சிறிய இணை வைத்தல் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ் என்ன செய்வானா, மறுமை நாள்ல யாருக்காக நீங்க அமல் செஞ்சீங்களோ அவங்கள்ட்ட போய் கூலி கேட்பதற்காக, அதாவது அவங்கள்ட்டயே போய் நீங்க கூலி கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிடுவான். அதாவது நீங்க எனக்காக தொழுதுருந்தா நான் உங்களுக்கு நன்மை தர போறேன், நீங்க எனக்காக தொழுகல, உலகத்திலே உங்களை தொழுகையாளி என்று போற்றப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக நீங்க தொழுதீங்க, நோன்பாளி என்று சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்க நோன்பு வச்சீங்க. அப்ப எல்லாமே மற்றவர்களுக்காக செய்ததுனால நீங்க செஞ்ச அமல்களுக்கு நீங்க அவங்கள்ட்ட போய் கூலி வாங்கி கொள்ளுங்கள், உங்களுக்கு இந்த இடத்துல நன்மையே கிடைக்காதுன்னு அல்லாஹ் சொல்லிவிடுவானா. அதே மாதிரி இணை வைப்பதை பற்றி இன்னொரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலம் தரு இலா மா கால ரப்புக்கும், நீங்கள் உங்களுடைய இறைவன் சொல்றதை பார்க்க மாட்டீங்களான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க. அப்ப மா அனம்து அலா அப்தி மின் நிஅமத்தின் இல்லா அஸ்பஹ ஃபரீக்கும் மின்ஹா பிஹா காஃபிரீன, நான் நிறைய பேர்த்துக்கு அல்லாஹ் சொல்றானா, என்ன சொல்றானா, நான் நிறைய என்னுடைய அடியார்களுக்கு நிஅமத்துகளை வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கிறேன், ஆனாலும் சில பேர் காஃபிராக காலையில மாறிடுறாங்க, மாலையில் முஸ்லீமாக இருப்பவர்கள் திடீர்னு காலையில காஃபிரா மாறிடுறாங்கன்னு அல்லாஹ் சொல்றானா. அப்ப இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி சொல்கிற போது, ஒரு மனிதன் மழை பொழிகிறது என்று சொன்னால் அல் கவாகிபு பில் கவாகிபி, அதாவது இந்த நட்சத்திரத்தினால தான் மழை பெஞ்சது, இந்த நட்சத்திரம் இந்த பௌர்ணமி வந்ததுனால தான் எனக்கு இந்த ஒரு சகனம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு இயற்கைகளை சகுனம் பார்ப்பவர்கள், நேரங்களை குறி பார்ப்பவர்களை பற்றி அல்லாஹ் இதை சொல்றான். ஏன்னா அவங்க முஃமினாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் நம்ப வேண்டும். இப்ப மழை பெஞ்சிச்சு, நம்ம நல்லுடைய நம்முடைய நல்ல நேரம் மழை பெஞ்சிச்சு நம்ம சொல்றோம், அது தப்பு. அல்லாஹ் நமக்கு முத்திர்னாபி பகுதில்லா, அல்லாஹ்வினுடைய கிருபையினால் நமக்கு மழை பொழிந்தது என்று நாம் சொல்ல வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அதில் அல்லாஹ்வின் மீது உறுதியாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே மாதிரி கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற கலிமாவை ஒருத்தர் சொன்னா அவன் தான் முஃமின், அவன் தான் அல்லாஹ்வை இணை வைக்காதவன். அந்த கலிமாவினுடைய வெயிட்டை பற்றி சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தொட்டும் ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்ற சஹாபி அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸை, இன்னல்லாஹ சயுக்லசு ரஜுலன் மின் உம்மதி, அல்லாஹ் கியாமத்துடைய நாள்ல ஒரு மனிதனை கூப்பிடுவான். அந்த மனுஷனை கூப்பிட்டு எல்லா படைப்பினங்களுக்கு முன்னாலும் அலைஹி திஸ்அத்துன் வ திஸ்ஈன சிஜிலன். எல்லா மனிதர்களுக்கு முன்னாலும் அந்த மனிதன் செய்த எல்லா அமல்களையும் மலக்குமார்கள் நோட் பண்ணிடுவாங்க. அந்த நோட்டை எடுத்து அல்லாஹ் வைப்பானா, கிட்டத்தட்ட தொண்ணூத்தொன்பது பிரதிகள் இருக்கும் அந்த நோட்டு. அப்ப அந்த மனிதனை பார்த்து அல்லாஹ் கேட்பானா, குல்லு சிஜிலின் மிஸ்லுஹா மிஸ்லு மத்தல் பசரி சும்மா யகூலு அதுன்கிரு மின் ஹாதா ஷையன். மனிதனே, இதுதான் நீ செஞ்ச இந்த உலகத்துல செஞ்ச அமல், இதுல ஏதாவது நீ மறுக்கிறையான்னு அல்லாஹ் கேட்பானா. அப்ப அந்த மனிதன் சொல்வானா, லா யா ரப்பி, யா அல்லாஹ் நிச்சயமாக இல்லை, நான் என்னென்ன செஞ்சேனோ அதுல ஒண்ணு விடாம எல்லாத்தையும் நீ நோட் பண்ணியிருக்கிறேன்னு சொல்வானா. அப்ப அஃபலக்க உதுருன், இப்ப நீ இதெல்லாம் செஞ்சிருக்கேன்னு நான் பதிவு பண்ணிட்டேன், இதெல்லாம் செஞ்சுட்டேன்னு சொல்லி எனக்கிட்ட ஏதாவது காரணத்தை சொல்லி தப்பிக்கலாம்னு நீ நினைக்கிறையா அப்படின்னு அல்லாஹ் கேட்பானா. அப்ப அந்த மனிதன் சொல்வானா, லா யா ரப்பி, உன்கிட்ட போய் தப்பிக்க முடியுமா இறைவனே, அதுவும் என்னால முடியாது யா அல்லான்னு சொல்வானா. அப்ப இன்னலக்க இந்தனா ஹசனத்தன், ஆனா அல்லாஹ் சொல்வானா திருப்பி அந்த அடியானை பார்த்து, நீ ஒரே ஒரு அமல் செஞ்சிருக்கிற, நீ ஒரு நல்ல அமல் செஞ்சிருக்கிறப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சீட்டு எடுத்து கெட்ட அமல்கள் எல்லாம் தொண்ணூத்தோரு பிரதிகளை ஒரு தராசிலையும், ஒரே ஒரு சின்ன சீட்டு அதை எடுத்து மற்றொரு தராசிலையும் அல்லாஹ் வைப்பான். அந்த சீட்டு தான் கனத்து போய்விடும் இந்த தொண்ணூத்தொன்பது சீட்டை விட. அப்ப அந்த அடியான் கேட்பானா, யா அல்லாஹ் இது என்ன அமல் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்வானா, இது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீ கலிமா சொன்ன இல்லையா, அதனுடைய கணம் என்று அல்லாஹ் சொல்வானா. நம்ம இன்னைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை நம்ம திக்ர் செய்யறது இல்லை. ஆனா அந்த ஒரு கலிமாவினுடைய வெயிட்டை பாருங்க, தொண்ணூத்தொன்பது பிரதிகள் நம்முடைய பாவங்கள் இருந்தாலும் எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, வானபூமிகளை எல்லாம் விட கனம் மிக்கது இந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ். அதே மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை சொல்லிவிட்டால் மட்டும் ஒரு மனிதன் முஃமினாக ஆகிவிட முடியாது. அத்தோடு சேர்த்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற பெயரையும் சொல்ல வேண்டும். ஏன்னா மக்கத்து காபிர்கள் அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டாங்க, ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் அவங்க ஏத்துக்கல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது கூட என்ன சொல்லுவான்னா, அந்த காபிர்கள்ட்ட போய் நீங்க கேளுங்களேன், வானபூமி யார் படைச்சதுன்னு கேட்டா அல்லாஹ்னு சொல்லுவான். ஆனா அவன் யாரை ஏத்துக்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்று ஈமான் கொண்டிருக்கிறோம், அவர்கள் மீது முஹப்பத்தை அதிகமாக கொள்ள வேண்டும். அடுத்து அல்லாஹ் இந்த வசனத்துல நமக்கு கட்டளையிடுற விஷயம், வபில் வாலிதைனி இஹ்சானா, தாய் தந்தையர்களிடத்திலே நீங்கள் உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள், நல்லுபகாரத்தை அவர்களுக்கு நீங்கள் செய்யுங்கள் அல்லாஹ் கட்டளை போடுறான். ஹதீஸ்ல வரும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தக்கல்லமு, அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, மூணு நபர்கள் குழந்தையிலே பேசியவர்கள். அதுல ஒண்ணு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதற்கு அடுத்ததாக ஜுரைஜ் அப்படிங்கிற ஒரு மனிதர் இருந்தார் ஆரம்ப காலத்துல. முந்தியுள்ள உம்மத்துல ஜுரைஜ் என்கிற ஒரு வணக்கசாலியான ஒரு நபர். அந்த நபரை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த மனிதர் தொழுது கொண்டிருப்பார், அல்லாஹ் வணங்கி கொண்டிருப்பார். அவருக்கு ஒரு தாயார் இருக்கிறாங்க. அவர் ஒரு நாள் தொழுதுகிட்டு இருக்கும்போது அந்த அம்மா வந்து ஜுரைஜ் ஜுரைஜ்னு கூப்பிடுறாங்க. அவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அம்மாவுடைய அழைப்புக்கு பதில் தருவதா, அது அல்லாஹ்வை விட்டு விட்டு நான் செல்வதான்னு அவருக்கு தெரியல. அதனால தொழுதுகிட்டே இருந்துடுறாரு. அந்த அம்மா போயிடுறாங்க. இப்படியே மூணு நாளும் அந்த அம்மா தொழுகின்ற நேரத்துல வந்து கூப்பிடுறாங்க. அவரால் போக முடியல. ஆனா தொழுகையிலேயே நின்னுடுறாரு. அப்ப அந்த அம்மா கோபத்துல ஒரு வார்த்தையை விட்டுடுது. என்ன வார்த்தைன்னா, யா அல்லாஹ், என்னுடைய மகன் மரணிப்பதற்குள் அவன் ஒரு கெட்ட பெயரை வாங்காமல் மரணிக்க கூடாதுன்னு சொல்லிடுது. அப்ப காலங்கள் உருண்டோடுகிறது. ஒரு நல்லவர்கள் இருந்தால் அவர்களை எதிர்ப்பதற்காக வேண்டி கெட்டவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி இவரை எதிர்க்கக்கூடிய சில பேர் என்ன செய்யறாங்க, ஒரு பெண்ணை செட் பண்ணி அந்த பெண்ணிடத்துல காசு கொடுத்து இவருக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துறேன்னு சொல்லிடுறாங்க. அதே போல அந்த பெண்மணி வேற யாரோடையோ சென்று விட்டு குழந்தையை பெற்றெடுத்து வந்து இவர்தான் என்னுடைய கணவர் அப்படின்னு சொல்லுது. உடனே மக்கள் சும்மா இருப்பாங்களா? எல்லாரும் சேர்ந்து அவரை அடிக்கிறாங்க. அவருடைய வணக்க ஸ்தலத்தை உடைத்து விட்டார்கள். உடனே அவர் சொன்னாராம், எனக்கு ஒரு நிமிஷம் டைம் தாங்கன்னு சொல்லிட்டு அவர் போய் இரண்டு ரக்காத்துகளை தொழுது விட்டு அந்த குழந்தையை பார்த்து அவர் கட்டளை போடுறார், அல்லாஹ்வினுடைய உத்தரவால் நீ பேசுவாயாகன்னு சொல்றார். உடனே அந்த குழந்தை சொல்லுச்சு, உன்னுடைய தந்தை யாருன்னு இவங்க கேட்ட உடனே, இன்னும் ஒரு ஆடு மேய்க்கக்கூடியவராக இங்கே இருந்தார் இல்லையா, அவர் தான் என்னுடைய தந்தை அந்த குழந்தை சொல்லிடுச்சு. உடனே மக்கள் எல்லோரும் சில மன்னிப்பு கேட்டாங்க. இந்த ஒரு சம்பவம் சாதாரண சம்பவம் தான். ஆனா ஒரு விஷயத்தை யோசிக்கணும். அந்த தாய் நியாயமோ நியாயம் இல்லையா, அந்த மனிதன் தொழுதுட்டு தான் இருந்தார். அல்லாஹ் நினைத்திருந்தால் தாய் தொழுதுட்டு தானே இருந்தாருன்னு சொல்லி அந்த பதுவாவை நிப்பாட்டி இருக்கலாம். ஆனா தாயினுடைய கதிரை அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு புரிய வைப்பதற்காக வேண்டி இப்படி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தினான். எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, சமீபத்துல நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், ஒரு மனிதர் தன்னுடைய அம்மாவை ஏதோ அடிச்சிடுறாரு. வாங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு சமயத்துல அந்த அம்மா கோபத்துல என்ன செஞ்சிருது, உனக்கு பிள்ளையே இல்லாமல் போகட்டும்னு ஒரு பத்வா விட்டுடுது. கடைசி வரையிலும் அந்த அம்மா அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு, யாரெல்லாம் என் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கணும்னு துவா செஞ்சாலும் கூட இப்போது வரையிலும் அவருக்கு குழந்தையே இல்லை. அப்ப தாய் தந்தையரிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்கிறானோ அதுபோல நாம் நடந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட மிம்பர் படியில ஏறுகிற போது ஆமீன்னு சொன்னாங்க. அதுல ஒரு விஷயம், யார் வயோதிகரான பெற்றோர்களை பெற்று அந்த பெற்றோர்களுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளவில்லையோ அவன் நாசமாகட்டும்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறார், பதுவா செய்கிறார்கள். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைய ஓதப்பட்ட இன்னொரு வசனம் என்னன்னா, வலா தக்துலு வலா தக்துலு அவுலாதக்கும் மின் இம்லாக், உங்களுடைய குழந்தைகளை உங்களுடைய கஷ்டத்துக்காக வேண்டி கொன்னு போட்டுறாதீங்க. ஏன்னா அரபு நாட்டில் என்ன செய்வாங்க, குழந்தைகளை கஷ்டத்துக்காக வேண்டி, குறிப்பாக பெண் குழந்தைகளை பிறந்தாக்கா அது ஒரு இழிவாக நினைச்சு அப்படியே புதைச்சிருவாங்க உயிரோடையே.
இந்த இடத்துல பெண் குழந்தைகளினுடைய பரக்கத்தை நாம் உணர வேண்டும். சில பேர் இன்னைக்கும் இருக்கிறாங்க, பெண் குழந்தை பிறந்துருச்சா, சரி என்னப்பா உனக்கு வாரிசே இல்லையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பெண் பிள்ளையை நீங்கள் கட்டி கொடுத்தாலும் உங்கள் மீது சொர்க்கம் கட்டாயமாகிவிடும். அப்ப மூணு பிள்ளைகளை நீங்கள் கட்டி கொடுத்தாலும் உங்கள் மீது சொர்க்கம் கட்டாயமாகிவிடும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற போது ஒரு மனிதன் எந்திரிச்சு கேட்கிறாரு, யாரும் சொல்லலாம் எனக்கு ஒரே ஒரு பொம்பளை குழந்தை தான் இருக்குது, நீங்கள் ஒரு பிள்ளையை கட்டி கொடுத்தாலும் சொர்க்கவாசி. இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்ல வர்றது என்னன்னா, நஹனு நர்சுகுக்கும் வ இய்யாஹும், நீங்க அவங்களுடைய கையை அறுத்துக்கிட்டு நீங்க அவங்களுக்காக ரிஸ்க் கொடுக்க போறது இல்லை, நான் அவர்களுக்காக ரிஸ்க் அளிக்கின்றேன். அல்லாஹ் தான் ரிஸ்க் கொடுக்கிறான். அதனால் அவர்களுக்கு உண்டான ஜோடியை அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான். நீங்கள் யாருமே ஒரு பெண் குழந்தை பிறந்ததற்காகவோ அல்லது ஆண் குழந்தை பிறந்ததற்காகவோ என்ன இப்படி பிறந்துருச்சா நீங்க வருத்தப்பட தேவையில்லை என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வரம்மா வரதமா மதியன, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கணும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சூர குர்ஆன்ல அல்லாஹ் எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்தையும் அல்லாஹ் சொல்லிவிட்டார். நீங்கள் ஏழையாக இருக்கிறீர்களா, சூரா வாக்கியாவை மக்ரிபுக்கு பிறகு ஓதி வாருங்கள், அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை அதிகப்படுத்துவான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஏழ்மை போவதற்கு ஒரு சூறாவை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் நமக்கு எதிர்பார்க்கிறானோ, எதையெல்லாம் நமக்கு கட்டளையாக பிறப்பிக்கின்றானோ அந்த அனைத்தின்படியும் அமல் செய்வதற்கு நமக்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.